தேர்தலுக்கு, அதாவது தேர்தல் தேதி அறிவித்ததற்கு பிறகு தற்போது கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிடக்கூடாது அந்த நிலையில் இருக்கும் பொழுது இவர்கள் பாராளுமன்ற தேர்தல், அதாவது லோக்சபா தேர்தலை முன்னிட்டான கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது இப்போது லோக்சபா தேர்தல் ஹரியானாவில் நடந்தால் 10 இடங்களில் 6 இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெறும் என்றும் 4 இடங்களை தான் பாஜக தக்க வைத்துக் கொள்ளும் என்றும் மூட் ஆஃப் the nation அப்படிங்கிற
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஹரியானாவில் அடுத்து நடக்கவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக மூட் ஆஃப் the nation அப்படிங்கிற கருத்து கணிப்பு நிறுவனம் தங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது. தேர்தலுக்கு, அதாவது தேர்தல் தேதி அறிவித்ததற்கு பிறகு தற்போது கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிடக்கூடாது அந்த நிலையில் இருக்கும் பொழுது இவர்கள் பாராளுமன்ற தேர்தல், அதாவது லோக்சபா தேர்தலை முன்னிட்டான கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது இப்போது லோக்சபா தேர்தல் ஹரியானாவில் நடந்தால் 10 இடங்களில் 6 இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெறும் என்றும் 4 இடங்களை தான் பாஜக தக்க வைத்துக் கொள்ளும் என்றும் மூட் ஆஃப் the nation அப்படிங்கிற கருத்து கணிப்பு நிறுவனம் தங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறது. அதாவது 5க்கு 5 என்று ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சியும் பாஜகவும் இடத்தை பங்கிட்டுக் கொள்கிறது. 2019 10 இடங்களையும் ஹரியானாவில் பாஜக வைத்திருந்தது. ஆனால் இந்த முறை 5 இடங்களை மட்டுமே தக்க வைத்துக் கொள்ள முடிந்தது. இப்போது மறுதேர்தல் நடந்தால் கண்டிப்பாக 6 இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெறும் என்றும் அதனுடைய வாக்கு சதவீதம் அந்த அளவிற்கு அதிகரித்திருக்கிறது என்றும் கூறியிருக்கிறது. பாஜகவிற்கு கடந்த தேர்தலில் 46% வாக்குகள் கிடைத்திருக்கிறது. ஆனால் இந்த கருத்து கணிப்பின் முடிவில் 44%, அதாவது 2% மிகப்பெரிய அளவில் குறைந்திருப்பதாகவும் அதனால் இது அனைத்தும் காங்கிரசிற்கு சாதகமாக இருக்கிறது என்றும் தான் தற்போது செய்திகள் சொல்கின்றன. ஒட்டுமொத்தமாக ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் 90 இடங்கள் இருக்கின்றன. 30 இடங்களில் காங்கிரஸ் கட்சியும் 40க்கும் அதிகமான இடங்களில் பாஜகவும் இருந்து கொண்டிருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய இடங்களில் ஜேஜிபி, எல்டிபி போன்ற கட்சிகள் அங்கே தங்களுடைய வாக்குகளை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றன. ஜேஜேபியுடன் கூட்டணி அமைத்து பாஜக ஆட்சியில் அமர்ந்தது. ஆனால் தற்போது அந்த கூட்டணியும் முடிவுக்கு வந்தது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜேஜேபி கூட்டணி கட்சி பாஜகவுடன் போட்டியிடவில்லை, தனித்து போட்டியிட்டதும் நமக்கு நன்றாக தெரியும். அதனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடைய தோல்வி கண்டிப்பாக உறுதியாகிக் கொண்டிருக்கிறது. பாஜக மட்டுமல்ல, ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய இடைத்தேர்தல், மகாராஷ்டிராவில் நடக்கப் போகின்ற சட்டமன்ற தேர்தல் ஆகியவற்றை பாஜக எதிர்கொள்ளும் பொழுது பல இடங்களில் தோல்வி முகமாக தான் இருக்க போகிறது என்பதில் சந்தேகமில்லை. குறிப்பாக ஹரியானாவில் பல கூட்டணி கட்சிகள் பாஜகவிடமிருந்து வெளியே வந்த காரணத்தினால் கண்டிப்பாக அவர்கள் பாஜக தோல்வியை தழுவார்கள் என்பது அனைத்து கருத்து கணிப்பு முடிவுகளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. லோக்சபா கருத்து கணிப்பு முடிவுகளில் இப்போது நடந்தால் 6 இடங்களை காங்கிரஸ் கட்சி தக்க வைக்கும். அப்படி பார்த்தால் 90 இடங்களில் 40க்கும் மேற்பட்ட இடங்களை கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் என்றும், ஜேஜேபி உடன் கூட்டணி கட்சிகள் வைத்துவிட்டால் 50-55 இடங்களுக்கு மேற்கொண்டு அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று தற்போது செய்திகள் சொல்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் ஹரியானா தேர்தலில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள். ஜார்க்கண்ட் மகாராஷ்டிரா தேர்தலை இவர்கள் நடத்துவார்களா இல்லையா என்பது கேள்விக்குறி. காஷ்மீரில் கண்டிப்பாக பாஜக தோல்வியுறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.